மக்களே பாருங்க, என்னன்னா எங்க அப்பா என்கிட்ட குடிச்சிட்டு அடிக்கடி பண்ணுவார் ராவடி. இன்னைக்கு தான் நம்ம புவனகிரி பக்கத்துல இருக்கிற பெருமாத்தூர் முருகன் கோயில்ல காவடி. சரி, பானிபூரி கடையில இருக்கும் காளான், இன்னைக்கு இந்த முருகன் கோயிலில் நடக்கிற காவடியை பார்க்க நம்ம எப்படியாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஊர்ல இருந்து கிளம்பி நம்ம புவனகிரிக்கு பக்கத்துல இருக்கிற பெருமாத்தூர் முருகன் கோயிலுக்கு வந்த மக்களே. வந்தோடனே பாத்தீங்கன்னா காவடி சூப்பரா ஆரம்பிச்சிட்டாங்க. காவடி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நமக்கு வாழ தேவை இடம். இந்த காவடிக்கு பின்னாடியே எவ்வளவு பேர் தூக்கிட்டு வராங்க பாருங்க முருகர் கோயிலுக்காக பால் குடம் பாத்தீங்கன்னா மக்களே. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் முருகர் கோயிலேருந்து காவடி, அப்புறம் பால் குடம், அப்புறம் பெரிய சடலு, இவங்க எல்லாருமே இந்த முருகர் கோயிலேருந்து கிளம்பி ஊரை சுத்தி வருவாங்க. ஊரை சுத்தி வரும்போது ஒரு ஒரு வீட்டுக்கா போய் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஊரை சுத்தி தான் கோயிலுக்கு வருவாங்க. ஆனா அந்த கோயிலுக்கு வரது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது மக்களே. காலையில ஒரு பத்து மணிக்கு இந்த ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சது மக்களே. பத்து மணிக்கு ஆரம்பிச்சு மதியானம் ஒரு ரெண்டரை மணிக்கு தான் முடிஞ்சது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பெருமாத்தூர்ன்ற ஊர் வந்து ஒரு பெரிய ஊர் மக்களே. அந்த பெரிய ஊரை சாமி சுத்தி வரணும்னா எவ்வளவு நேரம் ஆகும்னு உங்களுக்கே தெரியும். அதனால தான் இந்த ஊரை சுத்தி வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு மக்களே. காவடி, பால் குடம், பெரிய சடலு இவங்கெல்லாம் வரும்போதே அப்படியே தெருக்கு தெரு காவடி ஆடிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மக்களே ஊரை சுத்தி வருவாங்க. ஊர் சுத்தி வரும்போது இடையில இடையில ஒரு ஒரு வீட்டுல ஜூஸையும் ரசனாவையும் நான் வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் குடிச்சது இல்லாம காவடி தூக்கிட்டு வர அவங்களுக்கும் ஜூஸும் தண்ணியும் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் காவடி எடுத்து ரோட்ல நடந்து வரும்போது செம்மையா வெய்ய அடிச்சுது. ரோட்ல அவங்கவுங்க தண்ணி ஊத்திருந்தாங்க. சரி நம்மளும் ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு ரோடுலாம் சூடா இருந்து ரோட்லயும் தண்ணி ஊத்திட்டு ஓசால தண்ணி காட்டிட்டு திரும்ப ஒரு குடத்தால தண்ணி மூண்டு ரோட்ல எல்லாம் ஊத்திட்டு திரும்ப காவடி எடுத்துட்டு வரவங்க மேலெல்லாம் தண்ணி ஊத்துனாங்க குடத்தால. ஏன்னா காவடி தூக்கிட்டு வரும்போது அவங்களுக்கு ரொம்ப வெயிலா இருக்கும். சரி இவங்க மயக்கம் மட்டும் ஊந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நானும் வர வழியில இருக்கிற வீட்டுல இருந்து தண்ணிலாம் அதிகமா இருந்தது. அதுல ஒரு குடத்தை மொண்டு காவடி தூக்கிட்டு வராங்க எல்லாரும் மேலேயும் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை ஊத்திட்டு அப்பதான் அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும்னு சொல்லிட்டு தண்ணியை ஊத்திட்டு அப்புறம் ஒரு ஜூஸையும் வாங்கி காவடி தூக்கிட்டு வரவங்களுக்கும் கொஞ்சம் ஜூஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு நானும் முருகரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டேன் மக்களே. மக்களே அது இல்லாம எனக்கு முருகரை ரொம்ப பிடிக்கும். அதே போல உங்களுக்கும் முருகரை பிடிக்கும்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு முருகரை பிடிக்கணுன்ற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. சரியா மக்களே, பாய்.